சுற்றுலா அமைச்சர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை ஆப்ஷன் பி ராஜஸ்தான். ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள உதய்பூரில் வந்து அக்டோபர் 14, 15 ஆகிய 2 தினங்களில் வந்து இந்த சுற்றுலா அமைச்சர்கள் மாநாடு நடைபெற்றது. இதில் வந்து இந்தியா எல்லா மாநிலங்களும் உள்ள சுற்றுலா அமைச்சர்கள், யூனியன் பிரதேசத்தில் சுற்றுலா பிரதிநிதிகளும் பங்கேற்றுள்ளனர். உலக போலியோ தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை ஆப்ஷன் ஏ அக்டோபர் 24. 1988ஆம் வருடம் வந்து WHO உலக சுகாதார நிறுவனம் வந்து போலியோ இல்லாத நாடை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து இந்த தினத்தை வந்து கொண்டாடி வர்றாங்க. 2025ஆம் ஆண்டு 47வது ஆசியன் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை ஆப்ஷன் சி மலேசியாவில் உள்ள கோலாலம்பூரில் நடைபெற்றது. ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகள் 2025 எங்கு நடைபெற்றது? விடை ஆப்ஷன் டி பக்ரைனில் அக்டோபர் 22 முதல் அக்டோபர் 31 வரை நடைபெற்று வருகிறது. மோன்தா புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது? விடை ஆப்ஷன் சி தாய்லாந்து. மோன்தா அப்படின்னா அழகான மலர் அப்படி என்று பொருள். Thank you.